எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி ஆறாம் வகுப்பு சமச்சீர் கல்வி அறிவியல் பகுதியிலேருந்து வினாவிடை பார்க்கலாம். ஆறாம் வகுப்பு தாவரங்களின் உலகம் அப்படிங்கிற லெசன்லேருந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சார் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. group four எழுதுகிற எல்லாருக்குமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம வினாவிடை பார்க்கலாம். மருத்துவ குணமிக்க தாவரங்களை நாம் எவ்வாறு அழைக்கிறோம்? நம் மூலிகைகள். மருத்துவ குணமிக்க தாவரங்களை நாம் எவ்வாறு அழைக்கிறோம் அப்படின்னா மூலிகைகள். எந்த தாவரத்தின் விரைப்பகுதி உணவாக பயன்படுகிறதுனா துவரை. எந்த தாவரத்தின் விரைப்பகுதி உணவாக பயன்படுகிறதுனா துவரை. அடுத்து உணவு தொடர்பான தொழிலை தேர்ந்தெடுக்க கயிறு திரித்தல், பூந்தோட்ட தொழில், அப்புறம் வந்து பருத்தி வளர்த்தல், ஊறுகாய் தயாரித்தல். இதில் வந்து உணவு தொடர்பான தொழிலை எது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஊறுகாய் தயாரித்தல். அடுத்து மஞ்சக்காமலை நோய்க்கு மருந்தாகும் மூலிகை தாவரம் எதுனா கீழாநெல்லி. மஞ்சக்காமலை நோய்க்கு மருந்தாகும் மொழி மூலிகை தாவரம் பெயர் வந்து கீழாநெல்லி. அடுத்து காகிதம் தயாரிக்க பயன்படும் மரம் எதுனா யூக்கலிப்டஸ். காகிதம் தயாரிக்க பயன்படும் மரத்தின் பெயர் யூக்கலிப்டஸ். அடுத்து கீழாநெல்லி டேஷ் நோயை தீர்க்கும். கீழாநெல்லி மஞ்சள் காமாலை நோயை தீர்க்கும். அடுத்து அழகு பொருள்கள் தயாரிப்பில் டேஷ் பயன்படுகிறது. மலர்கள். அழகு பொருள்கள் தயாரிப்பதில் டேஷ் பயன்படுகிறது அப்படின்னா மலர்கள். அடுத்து மிளகு டேஷை நீக்கும். மிளகு தொண்டை கரகரப்பை நீக்கும். அடுத்து டேஷ் போன்ற நறுமணப் பொருள்கள் கிருமி நாசினியாகவும் நுண்ணுயிர் எதிர் பொருளாகவும் பயன்படுகிறது. டேஷ் போன்ற நறுமணப் பொருள்கள் கிருமி நாசினி நாசினியாகவும் நுண்ணுயிர் எதிர்ப்பொருளாகவும் பயன்படுகிறது அப்படின்னா மஞ்சள். அடுத்து இந்தியாவின் நறுமண தோட்டம் டேஷ் ஆகும். கேரளா. இந்தியாவின் நறுமண தோட்டம் வந்து கேரளா. அடுத்து சணல் மற்றும் நார் தாவரத்தின் டேஷ் பகுதியிலிருந்து கிடைக்கிறது. சணல் மற்றும் நார் தாவரத்தின் தண்டு பகுதியிலிருந்து கிடைக்கிறது. சணல் மற்றும் நார் தாவரத்தின் தண்டு பகுதியிலிருந்து கிடைக்கிறது. அடுத்து தாவரத்தண்டின் மென்மையான வெளிப்பகுதி டேஷ் எனப்படும். தாவரத்தண்டின் மென்மையான வெளிப்பகுதி மென்கட்டை எனப்படும். அடுத்து கட்டுமான பணிகளுக்கு டேஷ் பயன்படுகிறது. கட்டுமான பணிகளுக்கு வன்கட்டை பயன்படுகிறது. அடுத்து பருத்தி, தேங்காய் போன்றவற்றில் டேஷ் நார்கள் காணப்படுகின்றன. பருத்தி, தேங்காய் போன்றவற்றில் மேற்புற நார்கள் காணப்படுகின்றன.
அடுத்து வாய்ப்புண்ணை குணப்படுத்த டேஷ் உண்ணலாம். நெல்லி. வாய்ப்புண்ணை குணப்படுத்த நெல்லி உண்ணலாம். அடுத்து உணவு தாவரம் எது? சவுக்கு, சப்பாத்தி, வெண்டை, கீழா நெல்லி. இதில் நாலில் உணவு தாவரம் எது அப்படின்னா வெண்டை. அடுத்து முள்ளங்கியில் எப்பகுதி உணவாக பயன்படுகிறதுனா வேர் பகுதி. முள்ளங்கியில் எந்த பகுதி உணவாக பயன்படுகிறது அப்படின்னா வேர் பகுதி. அடுத்து மிளகு தாவரத்தின் எந்த பகுதியை மிளகு தாவ மிளகு தாவரத்தின் எந்த பகுதியைச் சேர்ந்தது? கனி. மிளகு வந்து தாவரத்தின் எந்த பகுதியைச் சேர்ந்தது அப்படின்னா கனி. அடுத்து நறுமணப் பொருளுக்கு எடுத்துக்காட்டு எதுன்னா லவங்கம். நறுமணப் பொருளுக்கு எடுத்துக்காட்டு வந்து லவங்கம். அடுத்து வயிறு தொடர்பான நோய்க்கு மருந்தாக பயன்படுகிறது எது அப்படின்னா வசம்பு. வயிறு தொடர்பான நோய்க்கு மருந்தாக பயன்படுவது வந்து வசம்பு. அடுத்து வேம்பு எந்த நோய்க்கு மருந்தாக பயன்படுகிறதுனா வயிற்றுப்பூச்சி. வேம்பு எந்த நோய்க்கு மருந்தாக பயன்படுகிறதுனா வயிற்றுப்பூச்சி. அடுத்து மஞ்சள் காமாலை நோயை தீர்க்கும் பொருள் எதுனா கீழாநெல்லி. மஞ்சள் காமாலை நோயை தீர்க்கும் பொருள் வந்து கீழாநெல்லி. அடுத்து மரப்பலகைகள் மற்றும் விவசாய கருவிகள் தயாரிப்பில் பயன்படும் மரம் எதுனா மா. மரப்பலகைகள் மற்றும் விவசாய கருவிகள் தயாரிப்பில் பயன்படும் மரம் வந்து மா. அடுத்து நறுமணப் பொருள் மற்றும் கலைப்பொருள்களின் தயாரிப்பில் பயன்படுவது எது அப்படின்னா சந்தன மரம். நறுமணப் பொருள் மற்றும் கலைப்பொருள்களின் தயாரிப்பில் பயன்படுவது வந்து சந்தன மரம். அடுத்து கிரிக்கெட் மட்டைகள் தயாரிக்க பயன்படும் மரம் எதுனா வில்லோ. கிரிக்கெட் மட்டைகள் தயாரிக்கப்படும் மரத்தின் பெயர் வந்து வில்லோ. அடுத்து துவரை எந்த வகை தாவரம் அப்படின்னா பருப்பு வகை தாவரம். துவரை ஒரு பருப்பு வகை தாவரம். அடுத்து மார்பு சளியை நீக்க டேஷ் பயன்படுகிறது. மார்பு சளியை நீக்க தூதுவளை பயன்படுகிறது. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்கும் group four எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். ஜூன் ஒன்பதாம் தேதி வந்து group four எழுது எக்ஸாம் இருக்குது. நீங்கள் எல்லாமே படிச்சிருப்பீங்க. உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு இது வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நிறைய போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக முழுமையாக பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னு மறக்காமல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள். Thank you. அடுத்து நாளைக்கும் சயின்ஸ் வீடியோவில் ப சந்திக்கிறேன். நன்றி.